எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், ஒரு 11 மாவட்டத்திலிருந்து 18 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழையானது ரொம்பவே தீவிரமா பதிவாச்சு. இன்றைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யும், எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்காது, அதே மாதிரி இன்றைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்ய போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து நம்ம பேச போகிறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டால் மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழை பத்தி நம்ம சொல்லியிருக்கோமா இல்லையான்னு தெரியும். சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்க மாவட்டத்துல மழை பத்தி சொல்லியிருக்கோமாங்கிறதே உங்களுக்கு தெரியாம போயிடும். நிறைய பேர் வந்து தென் மாவட்டங்கள் பத்தி சொல்லவே மாட்டீங்க அப்படின்லாம் வந்து சொல்றீங்க. அதுதான் முழுமையான வானிலை அறிக்கை கேட்கல. ஆரம்பத்துல 2 நிமிஷம் மட்டும் கேட்டு அப்படியே போயிடுறீங்க. அதனாலதான் உங்களுக்கு முழுமையான வானிலை அறிக்கை தெரியாம போயிடுது. தயவு செய்து கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு வானிலை இருக்கு அப்படிங்கிறத தகவலை மிக தெளிவாக மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, லைக் பண்ணாதவங்களாம் கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகியிருக்கும். பெஸ்ட்டு சேல் அண்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஒரு சில பேர் வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் பொருட்கள் வாங்காதவங்க அந்த பொருட்கள் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு சேல் அண்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு, வாங்கி பயன்பெறுங்க. தமிழகத்தில் வருகிற அக்டோபர் 12ஆம் தேதி வரை தொடர் மழையானது நீடிக்க போகுது. சும்மா ஒரு நாள் 2 நாள் மழை இல்லைங்க. இந்த மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து நல்ல மழை பொழிவு, நல்ல மழை பொழிவு அக்டோபர் மாதம் ஆரம்பித்ததுலேருந்தே நிறைய மாவட்டங்களில் மிக கனமழையெல்லாம் வேற பதிவாச்சு. 12 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர்னு கனம் முதல் மிக கனமழையும் பல்வேறு பகுதிகளில் பதிவானதை பார்த்தோம். டெல்டாவிலுமே கூட நல்ல மழை பொழிவு தான், சும்மா சொல்லக்கூடாதுங்க. திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்கள் நிறைய இடங்கள் நமக்கு மழை வாய்ப்புகள் டெல்டா பகுதிகள் கூட பதிவானதை நம்ம பார்த்தோம். அப்போ இனி வரும் நாட்களில் டெல்டா மாவட்டங்கள், கடலோர பகுதிகள், உள் மாவட்டத்திலும் மழை தீவிரமாக தொடங்கும். இனிமே கொஞ்சம் பகல் நேரங்கள்லேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது இதுவரைக்கும் மாலை இரவு நேர மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். இதற்கடுத்து இன்று முதல் நமக்கு வரக்கூடிய நாட்களில் பகல் 1 மணிக்கு அப்புறம் உள் மாவட்டத்தில் மழை கணிசமாக தொடங்க வாய்ப்பு. அதே மாதிரி தென் மாவட்டத்திலையும் பகல் 1 மணிக்கு பிறகு நமக்கு மழை ஆங்காங்கே பதிவாக ஆரம்பிச்சிடும். இன்றும் பகல் நேரங்களுக்கு பிறகு கணிசமாக மழை பொழிவுகள் சில மாவட்டத்தில் அதிகரிக்க போகுது. அதை எதிர்கொள்றதுக்கும் தயாராக இருங்க. கனமழையாக இருக்கும். அதே மாதிரி நிறைய மாவட்டங்களில் மிதமான மழையாகவும் பதிவாக போகுது. காற்றுடைய திசை மாற்றம் ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இனி வரும் நாட்கள் அந்த காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் மாற ஆரம்பிக்கும். இன்றும் பகல் நேரங்களிலிருந்து பரவலாக மிதமான மழையாக தொடங்கி மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கும். கடுமையான கனமழை பொறுத்தவரை உள் மற்றும் தென் மாவட்டத்தில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பரவலாக கனமழை அதிகரிக்கும். ஒருவேளை நேற்றைக்கு உங்களுக்கு மழை வராத பகுதிகள் இன்றைக்கு மழை வரலாம், அதற்கான வாய்ப்பு அதிகம். அதனால எல்லா நாளுமே நம்ம மழை எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில பகுதி, ஏன்னா இப்போ நமக்கு மழை பொழிவு வடகிழக்கு பருவமழை இன்னும் தொடங்காததுனால பகுதியாக தான் நமக்கு மழை வந்து பதிவாயிட்டு இருக்கு. ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டத்திலையும் மழை வந்துட்டு போகிறது கிடையாது, பகுதியாக தான் நமக்கு மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம சொல்கிறோம் பகுதியான மழை பொழிவுகள் தமிழகத்தில் பதிவாகும். உள் மாவட்டத்தில் இன்றைக்கும் மழை பொழிவு காத்திருக்கு. குறிப்பாக திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே எந்தெந்த நாட்களில் இந்த மழை இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டோம். அக்டோபர் 12, 13 வரைக்கும் நல்ல மழை தீவிரம் நிச்சயமாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் மழை எதிர்பார்க்க முடியும். உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்திலும் கடும் கனமழையானது இருக்கும். Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்கும். நேற்றைக்கே சில பகுதிகளில் மழை வந்துச்சு இல்லையா? குறிப்பாக மதுரை, சிவகங்கை நல்ல மழை பொழிவு. நேற்றைய தினங்களில் மதுரை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக கனமழை கிடைச்சது. அப்புறம் இன்னும் ஒரு சில இடங்கள் கூட மிதமான மழை பொழிவு கிடைத்ததை பார்த்தோம். இன்றைக்கும் மழை சரிவர பெய்யாத இடங்கள் தென் மாவட்டத்தில் கொஞ்சம் மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் இன்றைக்கும் மழை பொழிவு சற்று கணிசமாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால் தென் மாவட்டத்திலிருந்து பார்க்கிறவங்களுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள். தொடர்ந்து மழை பொழிவும் பகல் நேரங்களுக்கு பிறகே உங்களுக்கு பதிவாக இனிமே கொஞ்சம் ஆரம்பிச்சிடும். மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க அவங்களுக்கும் நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாக போகுது. கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதேமாதிரி டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளிலும் இன்று முதல் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கடலோரத்தில் மிதமானதிலிருந்து கனமழையும், உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட பகுதிகளில் நமக்கு சற்று மிக கனமழை கூட சில இடத்துல எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களில் பகல் நேரங்களுக்கு பிறகு பகுதியாக மிதமானது முதல் கனமழையானது பதிவாகும். டெல்டா மாவட்டங்களில் பகல் நேரங்களுக்கு பிறகு பகுதியாக மிதமானது முதல் கனமழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் வந்து குறிப்பாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம்லாம் நல்ல மழை பெய்யும். திருச்சிராப்பள்ளி, அரியலூர், பெரம்பலூர் இங்கெல்லாம் நல்ல கனமழை தீவிரமடைய வாய்ப்பு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் போன்ற இடங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழையாக டெல்டாவில் இருக்கும். வலுவான கனமழை பொறுத்த வரைக்கும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்ல வலுவான கனமழையானது எதிர்பாருங்க. மற்றபடி மிதமான மழை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, காரைக்கால் போன்ற பகுதிகளில் மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். நாகப்பட்டினம் மாவட்டங்களிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான தேனி மாவட்டத்தில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை வரும். போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அவ்வப்போது நமக்கு மழை வாய்ப்பு, சாரல் மற்றும் மிதமான மழையானது மாலை நேரங்களில் எதிர்பாருங்க. நல்ல ஒரு மழை தீவிரம் தேனி மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். தென்காசியில் வந்து பகுதியாக மிதமான மழை, சில இடத்துல பார்த்தா வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில இடத்துல பார்த்தா மிதமான மழை மட்டும் பதிவாயிட்டு போயிருக்கும் தென்காசி மாவட்டத்தில். கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் பகுதியாக மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல வானம் ஓரளவு மேகமூட்டம். பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை தீவிரம் குறைஞ்சுதான் இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையெல்லாம் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. தென்மேற்கு பருவமழையெல்லாம் முடிந்து விட்டது. அதனால் அதிக மழை பொழிவு கோயம்புத்தூர், நீலகிரியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுற மாதிரி, நிலச்சரிவு வர மாதிரி, இந்த மாதிரிலாம் நம்ம மழையை வந்து இனிமேல் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ நமக்கு வரப்போகிறது வடகிழக்கு பருவமழைங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. வடகிழக்கு பருவமழையில சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய இந்த பகுதிகள், குறிப்பாக வட தமிழக கடலோர டெல்டா மற்றும் தென் தமிழக கடலோரத்தில் தான் அதிக மழை வாய்ப்புகள் வடகிழக்கு பருவமழையில நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆகவே இந்த வருஷமும் 18ஆம் தேதி தொடங்க போகிற வடகிழக்கு பருவமழை குறிப்பாக அக்டோபர் 18, 19 தொடங்கிரும். அப்புறம் 20, 21, 22, 23 மிதமான மழை வாய்ப்பு, சாரல் மற்றும் மிதமான மழை கண்டிப்பாக பெய்யும். ரொம்ப அதிகளவு மழை இல்லை, ஓரளவு சாரல் மற்றும் மிதமான மழை தான். அக்டோபர் இறுதி மற்றும் நவம்பர் முதல் வாரத்திலிருந்து தாழ்வு பகுதி உருவாக ஆரம்பிச்சிடும். இரண்டாவது வாரத்தில் தாழ்வு மண்டலங்கள் மிரட்ட ஆரம்பிக்கும். நவம்பர் மூன்றாவது வாரத்தில் புயல் சின்னங்கள் நிச்சயமா இருக்கு. நவம்பர் 17 to 22 தேதி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். நவம்பர் 17லேருந்து 22 வலுவான நிகழ்வுகள் தமிழகத்தில் கண்டிப்பாக கரை கடக்கும். மிக ஒரு ஆபத்தான ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிடுறோம். நீங்க நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.